சார், இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்று 2 மாசம் ஆயிடுச்சு. ஸோ இந்த நேரத்துல அவருடைய அந்த அரசியல் பணி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு அவர் ஒன்றிணைஞ்சிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
சரி, அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்லி சீசன்டு பொலிட்டிஷியன். ஜெயலலிதா அவர்கள் போன்ற ஒரு ஆளுமைட்ட வந்து பணியாற்றிய எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு இருக்குது. ஸோ எங்கள் எல்லாத்த விட வந்து பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறது. வாழ்க்கையில் வந்து அடுத்தவங்களை பார்த்து கற்றுக்கிறது தான் லைஃப். ஸோ நம்ம நல்ல லெசன்ஸே வந்து அடுத்தவங்களும் கற்றுக்கணும். அப்படிங்கிற விதத்தில் வந்து எப்படி ஒரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணணும். இப்போ வந்து தலைவராக ஆல்மோஸ்ட் 2 மாத காலம் முடிந்து விட்டது. இது வரைக்கும் ஒரு நாள் கூட எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்லையும் அவர் கோவப்பட்டு நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு சுச்சுவேஷனை எப்படி கேஷுவலாக ஹேண்டில் பண்ணி ரிசல்ட் ஓரியன்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது ரொம்ப திறமையாக செயல்படக்கூடிய ஆள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சிருக்கு. ஆனால் சில 2024 தேர்தலில் வந்து அதிமுகவை எதிர்த்து திட்டி பேச வேண்டிய சூழ்நிலையாக தனித்தனியாக போட்டிட்டோம். அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்படி இருக்கும்பொழுது காடர் லெவலில் ஜெல்லாறுது அப்படிங்கிறது உடனே நடக்காது. ஸோ அதுக்காக தான் திரு அமித்ஷாஜி அவர்கள் ஒரு வருட காலத்துக்கு முன்பாக இந்த அலையன்ஸ் அமைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அந்த காடர் ஜெல்லாகணும் அப்படின்னா லோக்கல் லீடர்ஷிப் வந்து ஒரே ஒரே பிளேனில் இருக்கணும். அவங்க வந்து அந்த வேவ்லென்த் மேட்ச் ஆகணும். ஸோ அதற்கான வேலைகளை முன்வைத்து, ஏன்னா நம்மளுக்கு வந்து அலையன்ஸ் அமைவது முக்கியம் இல்லை, ஓட் டிரான்ஸ்ஃபர் நடக்கணும். அந்த ஓட் டிரான்ஸ்ஃபருக்கு வந்து கோஆப்ரேஷன் வந்து கிளை அளவில், பூத் அளவில் வந்து இரண்டு கட்சிகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய காரியகர்த்தர்களுக்கு இன்றைக்கி வந்து bjpக்கு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பூத்தில் ஸ்ட்ரென்த் இல்லாத ஒரு காலகட்டம். ஆனால் 2021க்கு அப்புறம் இந்த சூழ்நிலை மாறிடுச்சு. 2021லேயே bjp பலம் பொருந்திய இயக்கமாக வந்து, அதாவது திரு எல்முருகன் காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா அந்த அப்பயும் எங்களை முருகன் தான் காப்பாற்றினார். இந்த வேல் யாத்திரை என்பது ஒரு மிகப்பெரிய எழுச்சியை வந்து தமிழகம் முழுவதும் ஏற்படுத்திருந்துச்சு. 4 எம்எல்ஏக்கள் பெற்றிருந்தோம். நிறைய வேலைகளை அண்ணன் திரு எல்முருகன் செய்திருந்தார்கள். அதன் பிறகு திரு annamalai கேட்க வேணாம், அந்த என் மண் என் மக்கள் யாத்திரை என்பது ஒரு மிகப்பெரிய எழுச்சி, தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம், அனைத்து டிஸ்ட்ரிக்ட் எல்லா அசம்பிளிக்கும் போகிறது வரதுன்னு சொல்லி ஒரு மாற்றம். ஸோ எல்லா பூத்துலையுமே இன்னைக்கு bjpக்குன்னு பலம் வந்துருச்சு. ஸோ அந்த பலம் வந்து அதிமுகவோட எக்ஸிஸ்டிங் ஸ்ட்ரென்த்தோட சேரும் பொழுது, நிற கட்சியோட நிர்வாகிகளும் அடிமட்டத்தில் வந்து ஒர்க் பண்ணும் பொழுது நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அரசியல் புரட்சி மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு நயினார் நாகேந்திரன் ஒரு மிகப்பெரிய கேட்டலிஸ்டாக இருக்கிறார்.